என்ன பண்ணுறோம், நம்ம வந்து பிள்ளைகளை வந்து பழைய மாதிரி வந்து வெளியிலலாம் அனுப்புறது கிடையாது. விளாடுறதுக்கு நம்ம அனுப்புறதில்ல. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கனாக்கா செல்ஃபோன்ஸ்லாம் கிடையாது. அப்புறம் வந்து டிவி கூட கிடையாது. டிவி தான் பார்க்க முடியும். எங்கள் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா டிவி தான் பார்க்க முடியும். அப்படியும் போய் விளாடுறதுன்னா அக்கம் பக்கத்து பிள்ளைங்கள்ட்ட வந்து வெளியில் விளாடுவாங்க. இப்போ வந்து அதற்கான சூழ்நிலையே கிடையாது. இப்போவே வந்து பிள்ளை வெளியில் போகிறான் அப்படின்னாலே நம்ம வந்து பயப்படுற சூழ்நிலை. வெளியில் போறியா, பார்த்து பத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்புகிறோம். ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து வெளியில் கூட வந்து எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சேஃப் இல்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன் இல்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய வந்து டிவியில் வந்து யூடியூப்பில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வலைத்தளங்கள்லாம் பார்த்தாக்கா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அந்த பிள்ளைகளை வந்து அவங்களுக்கு வெஞ்சன்ஸ் காரணமாக, அவங்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு விருப்பு காரணமாக அந்த பிள்ளைகளை வந்து தப்பாக யூஸ் பண்ணி தவறாக வந்து அந்த பிள்ளைகளை கொன்று கூட போட்டுடுறாங்க.